செல்வாவை கூப்பிட்டு இன்னைக்கு எங்கேயாச்சும் வெளியில போலாமா? ம், எங்க போலாம்? நான் அம்மா விடுவாங்களா என்னன்னு தெரியலையே. நம்ம வேணா கேட்கலாம், அவங்க விட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா நம்மளா போயிடலாம். அம்மா அம்மா, இங்க ஒரு நிமிஷம் வாங்களேன். ஏன்டி கத்திட்டே இருக்க? ஏன் என்னாச்சு? எது கூப்பிட்ட அம்மா அம்மான்னு? சொல்லுடி, வந்துட்டேன். நம்ம செல்வா கூட அங்கே போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோன்னா இவங்க விட மாட்டாங்க. நம்ம மகேஷ் கூட எங்கேயாச்சும் வெளியில் போகிறேம்மா அப்படின்னு சொன்னாதான் விடுவாங்க. சரி, அவங்ககிட்ட அந்த மாதிரியே சொல்லலாம். அம்மா, நான் மகேஷ் கூட காஃபி ஷாப் போகிறேம்மா. எந்த காஃபி ஷாப்பு? அங்கே எதுக்கு? அம்மா, சும்மா இல்லாம எவ்வளோ நாளாச்சு அவளை பார்த்து, அதான் அவ கூட வெளியில போகலான்னு இருக்கேன். இதுல என்ன இருக்கு? சரி சரி, போயிட்டு வா. போனோமா வந்தோமான்னு இருக்கணும். அங்கே அவனை பார்த்தேன் இவனை பார்த்தேன், அது பண்ணேன் இது பண்ணலாம், அங்கே போனேன் இங்கே போனேன்லாம் போகக்கூடாது. போயிட்டு சீக்கிரமா வாங்க. சரிம்மா, பாய். எப்பா, எப்படியோ அம்மா போயிட்டாங்க. இன்னும் நம்ம செல்வா வீட்டுக்கு போய் செல்வா கூப்பிட்டு போக வேண்டியதான். செல்வா செல்வா,
என்ன ராஜு, என்ன என்னாச்சு? எதுக்கு இவ்வளோ மெதுவாக கூப்பிடுற?
நம்ம பக்கத்துல இருக்கிற காஃபி ஷாப் போலாமா? நம்ம ரெண்டு பேரும் மட்டும்.
ம், போலாமே. நில்லு, நான் அம்மாட்ட சொல்லிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், வா போலாம்.
ஏய் ஏய், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, எங்கள் அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்லிட்டு வரேன். மீ மீ நான் வந்து ஹாசினி கூட அங்கே காஃபி ஷாப் போகிறேன். நீ அவங்க அம்மா ஏதாச்சும் லேட் ஆச்சு அப்படி இப்படின்னு தேடிட்டு இருந்தாங்கன்னா நீ எதையாச்சும் சொல்லி சமாளி. என் கூட வந்திருக்கேன்னு சொல்லாத. அவ வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லலை போல, மகேஷ் கூட போறேன்னு தான் சொல்லியிருப்பா போல. சரிம்மா, நான் போறேன்.
டேய் டேய், ஏற்கனவே உங்க மல்லியத்தை கத்துவாடா ஆடுவாடா. நீ வாட்டுக்கு ஹாசினியை கூட்டு போனா அவ்வளோதான், செம்மையா விளையாட போறாடா.
மீ, அதெல்லாம் சமாளிச்சுக்கலாமே. சரி மீ, பாய். நீ மட்டும் சமாளி, அப்புறம் தேடினாங்கன்னா எனக்கு கால் பண்ணிட்டு அப்படியே சமாளி, அதுக்குள்ள நான் கூட்டு வந்து விட்டுருவேன். பாய் மீ.
பாய்டா, பார்த்து போயிட்டு வா. காசு வேணுமா செலவுக்கு எதுவும்?
இல்லை மீ, வேணாம், நான் காசு வச்சிருக்கேன்.
சரிடா, பாய். இன்னும் உங்க அம்மாட்ட சொல்லிட்டீங்களா? உங்க அம்மா எதுவும் சொல்லலையா?
சொல்லிட்டேன், எங்கள் அம்மா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. உங்கள் அம்மா தேடினாங்கன்னா எங்கள் அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். ஓகேவா? வா போகலாம். பைக்கில் போகலாமா? சரியா?
பைக்ல வேணாம், நம்ம நடந்து போலாம், பேசிட்டே போலாம்.
ஏன் இப்போ இருக்கிற பிள்ளைங்களாம் பைக்கில் தானே ஆசைப்படுவாங்க, நீ மட்டும் ஏன் பைக்கில் வேணா நடந்து போகலான்னு சொல்கிற?
நடந்து போய் ரெண்டு பேரும் கை கோத்துக்கிட்டே நடந்து போகலாம் வாங்க. பேசிட்டே அப்படியே போகலாம்ல.
ஐயோ, பைக்ல வந்தா கூட சீக்கிரமா வந்துடலாமே. நடந்து போனோம்னா ரொம்ப தூரம் ஆகும். ம் என்ன பேசுன்னு தெரியல. சரி போகலாம் நடந்து.
ஏன் செல்வா எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? ஏதாச்சும் பேசுங்க, பேசிட்டே வாங்க.
என்ன பேசுனே தெரியல ஹாசினி, நீ ஏதாச்சும் பேசு.
இப்போல்லாம் இந்த இடம் ரொம்ப மாறிடுச்சுல செல்வா. புது புது பில்டிங்லாம் வந்துருச்சு, ரோட்லாம் ரொம்ப பெருசாயிடுச்சு. ரொம்ப முந்தி இருந்த மாதிரியே இல்லை, இப்போ ரொம்ப இதாக இருக்கு. முந்தி வந்து அப்படியே காடாக இருக்கும், மரமாக இருக்கும், நல்லா இருக்கும், சின்ன ரோடாக இருக்கும். இவ்வளோ வண்டிலாம் வராதுல்ல. இப்போதான் ரொம்ப பெருசாக போட்டாங்க, ரொம்ப இதாக இருக்கு, நல்லாவே இல்லை.
ஆமா ஆமா.
என்னாச்சு செல்வா, கையை ஏன் உதறி விடுறீங்க?
இல்ல ஒரு மாதிரியா இருக்கு, அதான் ஃபர்ஸ்ட் டைம்ல. கையெடு ஹாசினி, கையெடு.
ஏன் செல்வா ஏன் கையை எடுக்க சொல்றீங்க?
காஃபி ஷாப் வந்துருச்சு பாரு. நம்ம ஊர் ஆளுங்களா இருப்பாங்க, ஏதாச்சும் சொல்லுவாங்க. அவாட்ட போய் சொல்லிடுவாங்க. இல்லை உங்க அம்மாட்டே பேசும்போது சொன்னா கூட சொல்லிடுவாங்க.
சரி செல்வா,
இதோ இருக்கு பாரு ஹாசினி, வா உள்ள போலாம். இது வந்து இப்போ புதுசாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே எல்லாமே டேஸ்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. சாண்ட்விச் எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறேன். வா போய் சாப்பிடலாம். நானே ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் வரேன். உட்காரு ஹாசினி, ஏன் நின்றுட்டே இருக்க?
இதோ வரேன் வரேன் உட்காரு. காலேஜ்லாம் எப்போ செல்வா உங்களுக்கு?
எனக்கு இன்னும் சொல்லவே இல்லை. ஜூலை மாதம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மாதம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உனக்கு ஸ்கூல்லாம் எப்படி போகுது? நல்லா இருக்கா ஸ்கூல்லாம்?
போகுது செல்வா, ஓரளவு மீடியமாகவே போகுது. ரொம்ப நல்லா போகுதுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப போர் அடிக்குன்னு சொல்ல முடியாது, போகுது அவ்வளோதான். மேடம் உங்களுக்கு காஃபியா டீயா? ஒரு கோல்ட் காஃபி. இல்லைங்க வெயிட் பண்ணுங்க, அவருக்கு என்ன வேணும்னு நான் கேட்டு சொல்கிறேன். செல்வா உனக்கு என்ன வேணும் செல்வா?
நீ என்ன வாங்குறியோ அதுவே எனக்கு சொல்லு.
இல்லை உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, அதையும் ஆர்டர் பண்ணலாம்.
இல்ல இல்ல, உனக்கு என்ன வாங்குறியோ அதையே எனக்கும் சேர்த்து சொல்லு.
ஆ okay Selva. Hello excuse me. ஆ சொல்லுங்க மேடம். ரெண்டு கோல்ட் காஃபி எடுத்துட்டு வாங்க, அப்புறம் ஒரு சாண்ட்விட்ஜு, அப்புறம் எக் பாஸ்தா ஒன்று எடுத்துட்டு வாங்க. Okay ma'am.